பிரதமர் மோடி காட்டிய ரோடு ஷோ, பிரச்சாரத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், வைரலாகும் அதிர்ச்சி புகைப்படங்கள், சிக்கிய பிரபல தனியார் பள்ளி, என்ன செய்ய போகிறது electioncommission?
Madam ஒரு பேட்டி கொடுத்துடலாமா மேம்?
இந்திய தேர்தல் ஆணையம் ஏழு கட்டமாக நடக்கும் மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் தேதியை கடந்த மார்ச் பதினாறாம் தேதி அறிவித்தது. இதையடுத்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது. தொடர்ந்து மக்களவை தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்து களத்தில் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி பாஜக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர்களை முன்னிறுத்தி முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் தென் மாநிலங்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார். முன்னதாக கடந்த பதினாறாம் தேதி இந்திய விமானப்படை ஹெலிகாப்டரை பயன்படுத்தி ஆந்திர தேர்தல் பரப்புரைக்கு பிரதமர் மோடி சென்றிருந்தார். நாடு முழுக்க தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் தேர்தல் ஆணைய விதிகளை மீறி பிரதமர் மோடி இந்திய விமானப்படை ஹெலிகாப்டரை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை புகாராக தேர்தல் ஆணையத்திற்கு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகித் கோகலே கொடுத்தார். இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு அரசு இயந்திரத்தை பயன்படுத்தியதாக இந்திரா காந்தியை தகுதி நீக்கம் செய்ததை குறிப்பிட்டு புகார் அளித்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி அதே தவறை செய்த பிரதமர் மோடி மீது பாரபட்சம் இன்றி இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா என தனது எக்ஸ் தள பக்கத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் தேர்தல் பரப்புரைக்கு அரசு இயந்திரத்தை பயன்படுத்திய பிரதமர் மோடி என்ற சர்ச்சையில் ஆந்திரா பிரச்சாரத்தை முடித்த பிரதமர் மோடி கடந்த பதினெட்டாம் தேதி கோவைக்கு தனி விமானம் மூலம் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தார். எப்போதும் கோவையில் வழக்கமாக அவர் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வார். ஆனால் இந்த முறை பொதுக்கூட்டத்துக்கு பதில் ரோடு ஷோ நிகழ்வில் பங்கேற்று பொதுமக்களை சந்தித்தார். முன்னதாக பிரதமர் வருகையையொட்டி அவர் பங்கேற்கும் ரோடு ஷோவிற்கு புதிதாக போடப்பட்ட சாலைகளில் துளைகள் போடப்பட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டது. ஒரு மணி நேர அரசியல் பிரச்சாரத்திற்கு புதியதாக அமைக்கப்பட்ட சாலைகளை உடைத்து குழி தோண்டுவதா என அப்பகுதி வாசிகள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இதற்கு மத்தியிலும் பிரதமரின் ரோடு ஷோ நடந்து முடிந்தது. இந்த நிலையில் கோவையில் பிரதமர் மோடியின் அரசியல் பிரச்சாரத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்களை பாஜக ஈடுபடுத்தியதாக வீடியோவும் புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தேர்தல் பிரச்சாரங்களில் சிறார்களை பயன்படுத்தக்கூடாது என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தின் முக்கிய விதியாகும். இதனைத்தான் தேர்தல் தேதி அறிவிக்கும் போது தலைமை தேர்தல் ஆணையர் rajivkumar விளக்கியிருந்தார். அப்படி இருக்கையில் பிரதமர் மோடியின் வருகைக்கு அரசு பள்ளி மாணவர்களை பாஜகவினர் அழைத்து வந்து கோவை சாய்பாபா காலனியில் பிரதமர் ரோடு ஷோ பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தியதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. விரைந்து தேர்தல் அதிகாரி தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதையடுத்து குற்றச்சாட்டு தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிலளித்த கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, குழந்தைகள் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திய சம்பவம் தொடர்பாக அதிகாரிகளுக்கு விளக்கம் கேட்டு விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் விசாரணைக்கு பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தகவல் தெரிவித்துள்ளார். இதனிடையே கோவையில் பள்ளி மாணவர்கள் பிரதமரின் பிரச்சார ஊர்வலத்திற்கு பாஜக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் முதற்கட்ட விசாரணையில் கோவை சாய்பாபா காலனியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் இருந்து மாணவர்களை அப்பள்ளியின் ஆசிரியர்களை அழைத்து வந்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பத்திரிகை செய்திகளில் வெளிவந்த புகைப்படங்களை வைத்து மாவட்ட கல்வி அலுவலர் ஸ்ரீ சாய்பாபா வித்யாலயா அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியின் தலைமையாசிரியர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விரைந்து இந்திய தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கை பிரதமர் மோடி ஈடுபட்ட பிரச்சாரத்தில் சிறார்களை ஈடுபடுத்திய பாஜக கட்சியின் மீது எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையமோ மோடி அரசு மீது முகாந்திரம் இருந்தும் புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த சம்பவம் இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.